அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பர்களே, ஃபெமினிசம் அப்படிங்கிற அந்த ஒரு பெண்ணியம் இன்னைக்கு உலகம் முழுவதும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில், பெண்கள் இன்னைக்கு நிர்வாகிகளாக மாறிவிட்ட சூழ்நிலையில், இறைத்தூதர் அவர்கள் அறிவித்த அந்த முன்னறிவிப்பு மிகவும் கச்சிதமாக நிறைவேறி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில், இன்னைக்கு ஆண்களை பெண்கள் மிகைத்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு மாயைக்குள் நாம் உட்கார வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற இந்த சூழ்நிலையில் குர்ஆன் பெண்களை எந்த விதத்தில் பார்க்கிறது, குர்ஆன் பேசக்கூடிய ஃபெமினிசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, வரலாறு ரீதியாகவே குர்ஆன் பெண்களை எந்த நிலையில் அவர்கள் இருந்தார்கள், அவர்களை எந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கிறது. 7வது நூற்றாண்டுல இந்த குர்ஆன் இறங்கப்படும் பொழுது உலகம் முழுவதும் பெண்களுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தாக்கா மிகவும் பரிதாபத்திற்குரிய நிலையில்தான் பெண்கள் அங்க இருந்திருக்கிறாங்க. ஏன்னா எந்த நிலையிலையும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த உரிமைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. கடமை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கடமையை செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு சூழல். அவங்களுக்கு கொஞ்சமும் எந்த விதமான ஒரு மதிப்பும் சமுதாயத்துல கிடையாது அப்படிங்கிற நிலையில தான். ஒரு ஆடு மாடு மாதிரி தான். இந்த திருமணங்கள் கூட பாத்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட வரம்புகள்ல அந்த திருமணங்கள் இருக்கல. நூற்றுக்கணக்கான பெண்களை மணந்து கொண்டு இவர்கள் எல்லாம் என்னுடைய மனைவிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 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 நிகழ்வெல்லாம் அந்த நேரத்துல நடந்துகிட்டு இருந்தது. இன்னும் சொல்ல போனா பெண்களை குத்தகைக்கெல்லாம் எடுப்பாங்க வியாபாரிகள். எங்கேயாவது வெளியூர்ல போய் தங்கி வியாபாரம் செய்யறாங்க, கடல் கடந்து போறாங்க, அல்லது ஏகப்பட்ட பயண தொலைவு, கிட்டத்தட்ட நாள் கணக்கா பயணம் செஞ்சு போய் தங்கி வியாபாரம் செய்யக்கூடிய இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய சில பெண்களை குத்தகைக்கெல்லாம் தங்களுடைய தேவைகளுக்கு எடுத்துக்கொண்டு ஆண்கள் வாழ்ந்த அந்த ஒரு சூழல். இப்படித்தான் எல்லா சமுதாயமும் அந்த நேரத்துல இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில தான் அந்த பெண்கள் எப்படி கருதப்பட்டார்கள் அப்படின்னா, அவங்க ஆண்களுக்கு அடங்கியே இருக்கக்கூடியவர்கள், அப்படித்தான் அவங்க இருக்கணும், அப்படித்தான் அவங்கள வைக்கணும் அப்படின்னு எல்லா சமுதாயமும் ஒருமித்த ஒரு நிலையில தான் இருந்துகிட்டு இருந்தது. இது போக பெண்கள் ஒரு அபசகுணமாகவே பார்க்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, எந்த ஒரு நல்ல காரியத்திலும் அவர்கள் முதல்ல கலந்து கொள்ளக்கூடாது, எந்த ஒரு செயல்லையும் அவங்க ஆலோசனை கொடுக்க கூடாது, அவங்களுக்கு உலக அறிவு கிடையாது. இப்படித்தான் அன்றைய காலகட்டம் இருந்தது. அவர்கள் இழிவானவர்களாக, அவர்கள் ரொம்பவும் பலவீனர்களாக, இன்னும் சொல்ல போனா பெண்கள் தேவையற்றவர்கள், அவங்க வெறுமனே ஆண்களுக்கு இன்பத்திற்கானவர்களாகவும் குழந்தைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் பணிவிடை செய்யக்கூடியவர்களாகவும் மட்டும்தான் அன்றைய நிலையில் பார்க்கப்பட்ட ஒரு காலகட்டம். அப்ப அந்த பெண்களை வந்து வேதங்கள் கூட எப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, அவர்கள் வந்து தீண்டத்தகாதவர்கள், ஆபத்தானவர்கள், அவங்கள வந்து நீங்க எச்சரிக்கையோடவே பாருங்க, அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க, இப்படித்தான் புனித சட்டங்கள் கூட அவங்களுக்கு வந்து இருந்துகிட்டு இருந்தது. இன்னும் சொல்ல போனா குரானுக்கு முந்தைய வேதங்கள், அந்த வேதத்துல கூட எப்படி திருத்தப்பட்டிருந்தது, மாற்றப்பட்டிருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த உலகத்துடைய முதல் மனிதராக இருக்கக்கூடிய இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த ஷைத்தான் வசப்பட்டு அவர்களை வழிகெடுத்ததே அவருடைய துணையாக இருந்த ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டு பிரதானமாக வைக்கப்படுகிறது. இன்றளவும் கூட நீங்க பார்க்க முடியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்தது பெண் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்ப இந்த பெண் இப்படி வழி கெடுத்ததுனாலேயே இவளுக்கு வந்துட்டு அந்த பிரசவ வேதனை வந்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் குரானுக்கு முந்தைய வேதத்தில் இறைவன் சொன்னதாக திருத்தப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனால் இது எதுவும் அறியாத தெரியாத இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் முறையாக வேத வழிபாடு வருகிறது. அதுல வரும்போதே இறைவன் மிக நேர்த்தியாக அந்த வசனங்களை கட்டமைத்து கொடுத்ததை நம்ம வந்து பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. இந்த சொர்க்கத்துக்குள்ள நீங்க போங்க, உங்க துணையோட போங்க, நீங்க எங்க வேணாலும் போகலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம், பருகலாம், ஆனா இந்த ஒரு மரத்திடம் நீங்கள் நெருங்கக்கூடாது அப்படின்னு ஒரு மரம் அவர்களுக்கு அடையாளமாக காட்டப்பட்டது. ஆனால் அதுல வழி தவறுனது யாரு அப்படின்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை பத்தி இறைவன் பேசவே இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பொறுப்பை தட்டி கழித்தார்கள். அதை அவங்க ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கொள்ளல. காரணம், ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்திருந்தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான்ல சொல்லும் பொழுது மிக தெளிவாகவே சொல்ற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். ஆதம் அவர்களிடம் நாம் உறுதிப்பாட்டை காணவில்லை. இப்ப இங்கேயும் பாருங்க, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் லிஸ்ட்லயே சேர்க்கல. ஏன்னா பொறுப்பு கடமை எல்லாம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டது. அப்ப கேட்கலாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழி கெடுத்திருந்தால் அப்ப பொறுப்பும் கடமையும் இவருக்கு தானே கொடுக்கப்பட்டுச்சு, அப்ப இவரை தானே அல்லாஹ் கேட்பான் அப்படின்னு வந்து சில பேர் கேட்கலாம். அதுக்கும் அல்லாஹ் குரான்ல தெளிவாக வசனத்தை கொடுத்திருந்தான். அது என்ன அப்படின்னா, ஷைத்தான் இருவருடைய உள்ளத்திலும் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தினான். அப்ப ரெண்டு பேர்கிட்டயுமே ஊசலாட்டத்தை ஷைத்தான் ஏற்படுத்தினான் அப்படிங்கிற அந்த ஒரு வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ரெண்டு பேருக்கையுமே வழிகெடுக்கிறதுக்கு முயற்சியை பண்ணது ஷைத்தான். அவர்களுடைய உள்ளங்கள்ல சந்தேகத்தை ஏற்படுத்தினான். அது என்ன மாதிரியான சந்தேகமா இருந்தது அப்படின்னா, இந்த மரத்தை நாம ஏன் நெருங்கக்கூடாது, இந்த மரத்துல இருக்கிற கனியை ஏன் சாப்பிடக்கூடாது, ஒருவேளை நாம வந்து மறுபடியும் வானவர்களா மாறிடுவோமோ, இறப்பே இல்லாத நிலைக்கு நம்ம போயிடுவோமோ, இதனாலதான் அல்லாஹ் இதுகிட்ட நம்ம நெருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிறானோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் இருவருக்குமே வந்தது. இதில் முந்தி கொண்டவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த வசனத்துல இருந்து விளங்க வேண்டி இருக்கிறதுங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பாக்குறோம்.
ஆக பெண்கள் மீதான இந்த வழமையான குற்றச்சாட்டை குரான் மிக தெளிவாக, நேரடியாக, நேர்த்தியாக மறுத்து அழகாக கடந்து செல்றதை நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். இது போக பெண்களை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அவர்கள் வந்து ஒரு தேவையற்றவர்கள், வெறுமனே இன்பத்துக்காகவும் புள்ள பொத்துக்கிறதுக்காகவும் மட்டும்தான் அவங்க வந்து தேவை அப்படின்னு கருதப்பட்ட அந்த ஒரு காலகட்டத்துல பெண்களுடைய பிறப்பையே இந்த இடத்துல அல்லாஹ் ஒரு நற்செய்தின்னு கொண்டு வந்து சொன்ன அந்த ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த வசனத்தை நாம எளிமையா கடந்துட்டு போயிடுறோம். இவனுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று நற்செய்தி கொடுக்கப்பட்டால் முகம் கருத்தவனாக மாறி விடுகிறான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. இந்த வசனத்தை இன்னைக்கு நாம வந்து மிக எளிமையாக கடந்து விடுகிறோம். ஆனால் அந்த காலகட்டத்துல அதெல்லாம் வந்து ரொம்பவும் தலை சுத்த வைக்கிற விஷயங்கள். இந்த வசனமே அன்னைக்கு ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். இது பெண் குழந்தைகள் நற்செய்தியா, இதுங்க என்ன செய்ய போகுது அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்துல அந்த காலகட்டத்துல அரேபியால வந்து பெண் குழந்தைகளை கொல்லக்கூடிய வழக்கம் சர்வசாதாரணமா இருந்தது. அது கூட கொன்னதுக்கு அப்புறம் புதைக்க மாட்டாங்க, உயிரோடு இருக்கும் போதே புதைக்கக்கூடிய அந்த வழக்கங்கள்லாம் இருந்தது. சர்வசாதாரணமா அது நடந்துகிட்டு இருந்த அந்த ஒரு நேரம். எதுக்காக அப்படின்னா பெண் வந்து ஒரு இழிவானவள் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அந்த பெண் குழந்தைகள் உண்மையிலேயே புதைக்கப்பட்டதுக்கு காரணம் ஆண்கள் தான். என்ன அப்படின்னா அந்த பெண் குழந்தை ஏன் உயிரோட புதைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஆண்கள் வந்துட்டு படையெடுத்து ஒரு இடத்துல வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து இனக்குழுக்கள் தானே. ஒரு இனக்குழு இன்னொரு இனக்குழுவை ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா ஜெயித்தவர்கள் தோற்றவர்களை அப்படியே பிணை கைதிகளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்ப பிடிச்சிட்டு போகும்பொழுது ஆண்கள் அடிமைகளாக மாற்றப்படுவார்கள், பெண்களும் அடிமைகளாக மாற்றப்படுவார்கள். ஆனால் அடிமைகளான பெண்கள் அந்த பெண்ணுடைய எஜமானனுக்கு காம வடிகாலாகவும் இருக்க வேண்டிய சூழல் உருவாகும். அந்த பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபட்டும் அவங்க வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த நிலைக்காக தான் அந்த குழந்தைகள் உயிரோட புதைக்கப்பட்டது. அப்ப உயிரோட புதைக்கப்பட்டதுக்கு காரணம் ஆண்கள் தான். ஆண்கள் தான் அப்ப இந்த இடத்துல இழிவானவர்களா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது வந்து முழுமையான ஒரு ஆணாதிக்க மனபாவம். அப்ப இந்த இடத்துலயும் நம்ம பெண்களை இழிவான பார்வையாக பார்த்து இந்த குழந்தைகளை உயிரோடு புதைப்பதுங்கிறது மிக நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த அடிப்படையில தான் இந்த குர்ஆன் வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பெண் குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள் என்ற நற்செய்தி கூறப்பட்டால். எவ்வளவு அழகா நேர்த்தியா வருது பாருங்க, இப்ப புரியும் உங்களுக்கு. அப்ப குர்ஆன் வசனங்கள் பெண்களுக்கு சார்பாக அவர்களுக்கான குரல் கொடுத்தபடியாக இருந்த காலகட்டம்ங்கிறது பெண்கள் ஒடுக்கப்பட்ட காலகட்டம். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு புரட்சியை வந்து குர்ஆன் இந்த இடத்துல உருவாக்கி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. தவிர இந்த குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகச்சிறந்த இஸ்லாமிய வரலாறுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்க, இறை தூதர் அவர்களுக்கு அந்த தூதுத்துவம் கிடைக்குது. அந்த தூதுத்துவம் கிடைச்ச உடனேயே இறை தூதர் அவர்கள் மேல நம்பிக்கை கொண்டு அதை ஏற்றவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு பெண் தான். இறை தூதர் அவர்களுடைய மனைவி அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் முதல் முறையாக ஈமான் கொண்டார்கள். அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம். இன்னும் சொல்ல போனா அண்ணலார் அவர்களுடைய அந்த தூதுத்துவத்துக்கு மிக முக்கியமான காரணமே வந்து அன்னை அவர்கள் தான். ஏன்னா அன்னை அவர்களுடைய கிட்ட இருந்த ஒரு மிகப்பெரிய அந்த செல்வம், அளவு கடந்த அந்த செல்வம் இறை தூதர் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஓய்வு கொடுத்தது. அதிகமான ஓய்வு நேரத்துல வந்து இறை தூதர் அவர்கள் இறைவனை நினைப்பதற்கு ஏதுவாக அமைந்தது. அன்னை அவர்கள் இறை தூதர் அவர்கள் வந்து தியானிக்கும் பொழுதெல்லாம் அதற்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இறை தூதர் அவர்கள் தன்னை தனிமைப்படுத்திக்க விரும்பி ஹிரா குகைக்கு போகும் பொழுது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எந்த மனைவியாவது நான் வந்து மலைக்கு போறேன் தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அனுப்பி வைப்பாங்களா? ஆனா அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. எப்படி? உணவெல்லாம் அவங்க கையாலேயே சமைச்சு கொடுத்து அவங்களே போங்க அப்படிங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க போயிட்டு இறைத்தூதர் அவர்கள் போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் 2 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு தேவையான உணவுகளை தயார் பண்ணி பணியாளர்கள் கிட்ட கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சேவை செய்து அந்த நுபுவத்தை நோக்கி இறை தூதர் அவர்களை தள்ளியது அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம பார்க்கிறோம். அதே மாதிரி இஸ்லாத்திற்காக முதல் முதலாக உயிர் தியாகம் செய்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இஸ்லாத்திற்காக மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இஸ்லாத்தை இருந்து நீங்க விலகிட்டீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் விட்டு விடுவோம் அப்படின்னு எதிரிகள் அந்த குறைஷிகள் சொல்லும் பொழுது கடைசி வரை ஈமானுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவர்கள் இவர்தான், சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். இது போக இறை தூதருக்காகவே தங்களை அர்ப்பணித்து கொண்டு இறை தூதரை சுத்தி இன்னைக்கு வந்து ஒரு பாடி கார்டுன்னு நிக்கிறாங்க இல்லையா? இப்ப நம்ம சில தலைவர்களுக்கு பாக்குறோம் இல்லையா, இந்த ஜட் பாதுகாப்பு, ஜட் பிளஸ் பாதுகாப்பு அப்படின்னு. அந்த மாதிரி சில பெண்கள் இறை தூதருக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டு, இஸ்லாத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டு சில பெண்கள் கையில் அம்புடன் வாளுடன் இறை தூதரின் பாதுகாப்புக்காக எந்நேரமும் இருந்தார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம வரலாறுல பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அதே மாதிரி இறை தூதர் அவர்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு, சஹாபா பெருமக்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் அஸ்மா அவர்கள் வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி, எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னாக்கா கண் தெரியாத ஒரு நிலைக்கு அந்த பெண்மணி வந்து தள்ளப்பட்டுட்டாங்க. அப்ப அவருடைய மகன் மக்காவை காப்பதற்காக போர் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுறார். அப்ப அந்த போர் செய்யணுமா அல்லது எதிரிகள் கிட்ட சரண்டர் ஆகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவருக்குள்ள வருது. அப்ப தன்னுடைய தாயாரான அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட போயிட்டு ஆலோசனை கேட்கும் பொழுது அவங்க வந்து ரொம்பவும் கடுகடுத்து பேசுறாங்க. உனக்கு ஏன் இப்படி எல்லாம் சந்தேகம் வருது, நீ அல்லாவுக்காக நீ போர் செஞ்சுதான் ஆகணுங்கிறாங்க. இந்த மகனை விட்டா அவங்களுக்கு வேற யாரும் இல்லை பாதுகாவலுக்காக. ஏன்னா ரெண்டு கண்ணுமே பார்வை பறி போய் உக்காஞ்சிருக்காங்க, தள்ளாடின ஒரு சூழ்நிலையில அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இது போக மகனுக்காக துவா செஞ்சுட்டு மகன் மேல கை வைக்கும் பொழுது அந்த கவச உடைய வந்து மகன் அணிஞ்சிருக்காரு. அதை தொட்ட உடனேயே முகம் சுழிக்கிறாங்க. நீ என்ன, நீ கவசமெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு நீ போருக்கு போற, நீ அல்லாவுக்காக தானே போர் செய்யற, நீ உயிர் தியாகம் செய்யணுமே, அதுதானே அல்லாவுக்கு பிரியம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கவச உடைய கூட கழட்டி வச்சுட்டு போருக்கு போன மகன் ஷஹீதானார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்க்கிறோம். பெண்களுடைய சாதனையும் பங்களிப்பும் இஸ்லாத்தில் அளப்பரியதாக இருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் பெண்களுடைய பங்களிப்பு இஸ்லாம் வளர்வதற்காகவும் இந்த சமுதாயம் ஒரு அமைதியும் சமாதானமும் கொண்ட ஒரு கட்டமைப்போடு இருப்பதற்காகவும் பெண்கள் செய்த தியாகம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அதை வந்து பேசிக்கொண்டே போகலாம். அப்ப இந்த குர்ஆன் இறக்கப்படும் பொழுது உலகம் முழுவதும் மிகவும் பெண்கள் ஒடுக்கி வைக்கப்பட்ட சூழ்நிலையில் குர்ஆன் ஒரு மிகப்பெரிய புரட்சியை பெண்களுக்காக உருவாக்கி இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். மிகவும் ஆச்சரியப்படுகிறோம். பெண்களை முழுவதுமாக இன்பத்திற்காகவும் பிள்ளை பெறுவதற்காகவும் மட்டுமே அப்படிங்கிற அந்த நிலை மாறி அவர்களுக்கும் குடும்பத்தில் உரிமைகள் இருக்கிறது. நீங்க வந்து பெண்களுக்கு கடமையை மட்டும்தான் நீங்க பெண்கள் கிட்ட எதிர்பார்க்கறீங்க, அவங்களுக்கு உரிமையை நீங்க கொடுக்கறது இல்ல, கட்டாயமா அவங்களுக்கான உரிமைகள் கொடுக்கப்படணும்னு சொல்லிட்டு ஒரு தாய்க்கான உரிமை இது, ஒரு சகோதரிக்கான உரிமை இது, ஒரு மகளுக்கான உரிமை இது, ஒரு மனைவிக்கான உரிமை இது அப்படின்னு அத்தனை உரிமைகளையும் இஸ்லாம் குடும்பத்தில் தீர்மானித்தது. இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடியது அந்த பொருளாதாரம். அப்ப சொத்துரிமையிலையும் பெண்களுக்கு பங்கை கொடுத்தது இஸ்லாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப பெண்களுக்காக இஸ்லாம் இந்த அளவிற்கு இறங்கி பல விஷயங்களை செய்யும் பொழுது அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு பெண்களின் செயல்பாடும் அந்த நேரத்துல இருந்ததையும் நம்ம வந்து பார்க்கிறோம். இப்ப இந்த நேரத்துல சில பேருக்கு வந்து கேள்வி வரலாம், இல்லையே இறைத்தூதர் அவர்கள் வந்து ஒரு செய்தியை வந்து எச்சரிக்கையா சொல்லிட்டு போயிருக்காங்களே, அதாவது முன்னறிவிப்பு. அது என்னன்னா, எனக்கு பின்னால் பெண்களை விட ஆபத்தான சோதனை ஒன்றை நான் ஆண்களுக்கு விட்டு செல்லவில்லை அப்படின்னு இறைத்தூதர் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்களே அப்படின்னு. இறைத்தூதர் அவர்கள் சொன்னது ஒரு முன்னறிவிப்பு, எச்சரிக்கைக்காக. அது ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவாக பார்ப்பதற்காக அல்ல. அந்த ஃபித்னாங்கிறது ஃபெமினிசம் அப்படிங்கிற அந்த முன்னறிவிப்பாக இருக்கிறதுங்கிறது தான் நம்ம இந்த ஹதீஸ்ல இருந்து பாக்குறோம். அப்ப இந்த ஃபெமினிசம் அப்படிங்கிற அந்த சிஸ்டத்துக்குள்ள பெண்கள் நுழைந்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது உங்களுக்கு சோதனையாக இருக்கலாம். அப்ப அதுக்குள்ள நீங்க விடாம அந்த பெண்களை தடுத்து வையுங்கள் அப்படின்னு ஆண்களுக்கு தான் எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறதே தவிர, எதிர்காலத்துல வரக்கூடிய ஒட்டுமொத்த பெண்களும் மிகவும் அவங்க வந்துட்டு ஒரு இழிவானவர்களாகவும் வெறுமனே அவர்கள் சோதனை பொருளாக மட்டுமே இருக்க போகிறார்கள் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல உண்மை இல்லைங்கிறத நாம வந்து பாக்குறோம். ஆக இந்த இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸ் வேறு ஒரு கண்ணோட்டத்தில், சில பேர் புரிந்து கொள்வது வேறொரு கண்ணோட்டத்தில். இன்னும் சொல்ல போனா இப்ப குர்ஆனுடைய வசனம், அதாவது 64வது அத்தியாயத்துல 14வது வசனம், உங்கள் மனைவியரிலும் பிள்ளைகளிலும் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள், அவர்கள் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றத நம்ம வந்து பாக்குறோம்.
இப்ப இறை தூதர் அவர்கள் பெண்களை பத்தி இப்படி சொன்னதுனால நாங்கள் பெண்கள் கிட்ட எச்சரிக்கையா இருக்கிறோம், அப்ப அவங்க வந்துட்டு ஒரு சோதனை தான் அப்படின்னு சில பேர் நம்புறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இறை தூதர் சொன்னதுக்கே இவ்வளவு மதிப்புனா, இறைவன் குரான்ல தெளிவா சொல்லும் பொழுது உங்கள் மனைவியரில் உங்கள் பிள்ளைகளில் எதிரிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது பிள்ளைகளையும் நாம வந்து ரொம்பவும் எதிரிகளா பார்ப்போமா இல்ல எச்சரிக்கையா இருப்போமா? ஏன்னா இந்த ஹதீஸுக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னா இந்த வசனத்துக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? அப்ப இந்த சொல்லப்பட்ட செய்திகள் நம்முடைய எச்சரிக்கைக்காக, சமுதாய நலனுக்காக. இந்த இடத்துல இந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு சொன்னாக்கா, பெண்களும் சரி பிள்ளைகளும் சரி எப்படி எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னா, பெண்கள் வந்து கணவனை எப்படி எதிர்பார்ப்பாங்க? தனக்கானவனாகவே அவன் இருக்கணும், அவனுடைய பொருளாதாரங்கள் தனக்காகவும் தன் பெற்ற பிள்ளைகளுக்காகவும், அதாவது மொத்த குடும்பத்துக்காகவும் செலவு செய்யக்கூடியதா தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. இது ஒரு சாதாரண ஒரு விஷயம். ஆனா ஒரு நல்ல முஸ்லீம் ஆண் சமுதாயத்திற்காகவும் தன்னுடைய உழைப்பை தன்னுடைய செல்வத்தை செலவு செய்வார். உங்களுக்கு புரியுதா? அப்ப இந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஆண்களை டைவர்ட் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைகளும் இப்படியே தான், நம்மளுடைய தகப்பன் நமக்கானவனா இருக்கணும், நம்மளுடைய அப்பாவுடைய உழைப்பு, அவருடைய செல்வம், அவருடைய அந்த பூர்வீக சொத்து, அவர் சேர்த்து வச்சிருக்கிறது எல்லாம் நமக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்னு வந்து அந்த ஒரு சிந்தனை வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து சாதாரணமான ஒரு விஷயங்கள் தான். இது யதார்த்தமா பல வீடுகள்ல இது நடக்கும். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய அப்பா இந்த செல்வங்களை சமுதாயத்திற்காக தன்னுடைய மார்க்கத்திற்காக கொடுக்கப்படும் பொழுது அதை அவர்கள் எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய மனைவியரிலும் உங்களுடைய பிள்ளைகளிலும் எதிரிகள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது இவங்க எதிரிகளா இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால நீங்க எச்சரிக்கையா இருங்க. சரி, எச்சரிக்கையா இருங்கன்னா என்ன எச்சரிக்கையா இருக்கிறது? ஒண்ணும் இல்ல, மார்க்கத்தை சொல்லி கொடு. மார்க்கத்தை நீ சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா உனக்கு முதல்ல மார்க்கம் தெரியணும். இவ்வளவுதான் விஷயம். நீ மார்க்கத்தை கத்துக்கிட்டு, எப்பா நீங்க சுயநலமா இருக்கிறீங்க, நம்ம சம்பாதிக்கிறது பூரா நம்மளே வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இது இல்லம்மா மார்க்கம். மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, போதுமான அளவுக்கு நமக்கு வைத்து கொண்டு மீதியை மற்றவர்களுக்கும் கொடுப்பதுதான் சிறந்ததுன்னு நம்ம மார்க்கம் சொல்லுதுன்னு மனைவிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த ஆண், அந்த தலைவர் புரிய வைப்பார் அப்படின்னு சொன்னாக்க ஒரு மிகச்சிறந்த குடும்பமாக இந்த குடும்பம் இருக்கும். இந்த அடிப்படையில எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை, இந்த வசனத்தை, இறைத்தூதர் அவர்களுடைய இந்த ஹதீஸை நாம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, எதிர்காலத்துல வரக்கூடிய பெண்கள் கிட்ட இருந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னு இறை தூதர் சொல்லிட்டார். அந்த பெண்களுக்கு நீங்க மார்க்கம் கத்துக் கொடுக்கின்ற அடிப்படையில இறை தூதர் சொன்னதை இங்க எப்படி விளங்கி வச்சிருக்கிறோம்? தவறான கண்ணோட்டத்தோட. ஆக இஸ்லாம் பெண்களை குறித்து எந்த இடத்திலையும் தவறாக பேசவில்லை. சொன்ன சில விஷயங்களை நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் நாம் இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிகச்சிறந்த விஷயமாக எல்லாமே நமக்கு தெளிவடைந்து விடும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.